இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் ஒளிநாடா வெளியிடப்படுகிறது. மிக முக்கியமாக 22 நாட்களுக்கான என்னுடைய சுற்றுப்பயண விவரங்களை வெளியிட இருக்கிறேன். மேலும் 30ஆம் தேதி அன்று மீண்டும் பத்திரிகை நண்பர்களை காலையிலே சந்திக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட இருக்கிறேன். மேலும் அன்றைக்கு இயக்கத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் பேசிய ஒளிநாடாவை வெளியிட இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய சென்னையினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இளைஞர் தம்பி வினோஜ் பி செல்வம் அவர்கள் மத்திய சென்னையினுடைய வெற்றி வேட்பாளராக இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களுடைய அன்பை பெற்றவர், தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுடைய ஆதரவை பெற்றவர், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தம்பி செல்வம் அவர்களது நல்ல பணிக்காக பல அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். தம்பி வினோஜ் அவருடைய குடும்பத்தை ஐயா மூப்பனார் அவர்கள் 45 ஆண்டுகளாக நன்கு அறிவார்கள். நான் 30 ஆண்டுகளாக, ஏன் 35 ஆண்டுகளாக நன்கு அறிவேன். மிகுந்த மரியாதைக்குரிய குடும்பம், பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள், நல்லது செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை உடையவர்கள். அவர்களது தந்தை உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக படிப்படியாக உயர்ந்து பலருக்கு வாழ்வாதாரம் கொடுத்த பெருமை அவருக்கு இருக்கிறது. தம்பி வினோத் செல்வம் அவர்கள் வேகமானவர், விவேகமானவர், விவரமானவரும் கூட என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், கடின உழைப்புக்கு சொந்தக்காரர் என்றால் பிரதமர் மோடி தலைமையிலே மூன்றாவது முறை இந்தியாவிலே ஆட்சி அமைக்க வேண்டும், தமிழகத்திலே அவருடைய பங்கு பெரும் பங்காக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் மத்திய சென்னையிலே வெற்றி பெற்று மத்திய சென்னையுடைய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களோடு அவர்கள் சுகதுக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக இங்கே அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மூப்பனாருடைய ஆசியோடு தம்பி வினோத் பி செல்வம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பங்கு அதற்கு பெரும் பங்காக இருக்க வேண்டும். தம்பி செல்வமுடைய வெற்றி அந்த தொகுதியினுடைய வெற்றி. அதன் அடிப்படையிலே வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் நாம் ஏற்படுத்துவோம் என்று கூறி தேர்தலிலே களத்திலே இருக்கின்ற வேட்பாளர் அவர்களுக்கு தொடர்பணி இருக்கிறது. இங்கே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு நேரடியாக வருகை புரிந்து என்னை சந்தித்தது என்பது நம்முடைய மத்திய சென்னையினுடைய 6 தொகுதியினுடைய தமாகவினுடைய தலைவர்களையும் தொண்டர்களையும் சந்தித்ததாக கருதி அவர்களோடு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்கள் யாரா இருக்கா? இங்க ரவி வந்துட்டு இருக்காரா? பாலா பேசிட்டார், ரைட். நானே எல்லாத்தையும் பேசிக்கிறேன் தம்பி. மத்திய சென்னையினுடைய நம்முடைய மரியாதைக்குரிய நிர்வாகிகள் எல்லாம் அவரோடு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அவருடைய டைம் இன்னைக்கு very important. He will start, I will continue. முக்கியமான அறிவிப்பு, நம்முடைய தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே அவர்கள் சார்ந்த பணியை அவர்களது சமுதாயத்தினுடைய உயர்வுக்காக மிக கடுமையான முறையிலே பணியாற்றுபவர்கள். குறிப்பாக அந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அதனுடைய தலைவர் காரை சுப்பிரமணியம் அவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கான முறை டெல்லிக்கு வருகை புரிந்து ஆட்சிகளை பற்றி கவலைப்படாமல் ஆட்சியாளர்களை சந்தித்து கட்சிகளை பற்றி கவலைப்படாமல் அவர் சார்ந்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பற்றி கூட கவலை இல்லாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய துணையோடு அனைத்து கட்சியினுடைய கூட்டமைப்பினரை அழைத்து வந்து டெல்லியிலே பல அரசாங்கங்களிடம், தமிழகத்திலே பல அரசாங்கங்களிடம், ஆட்சியாளர்களிடம் வாதாடி போராடி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பழங்குடி பட்டியலிலே அவர்களை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு சேர்த்திருக்கின்றது என்றால் தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பினுடைய தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுடைய பணி பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது, நன்றிக்குரியது. இன்றைக்கு தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாராளுமன்ற தேர்தலிலே 39 தமிழகத்தில் உள்ள தொகுதிகளிலும் ஒரு தொகுதி புதுவையிலும் நம்முடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு ஆதரவு கொடுக்கிறது என்ற நல்ல செய்தியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நம்முடைய தாரை ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பினுடைய ஆதரவை சார் கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன், ஏன் அவசரப்படுறீங்க? தமிழ்நாடு நரிக்குறவர் கூட்டமைப்பினுடைய ஆதரவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூலம் கொடுத்த நம்முடைய மரியாதைக்குரிய அதனுடைய தலைவர் தாரை சுப்பிரமணியம் அவர்கள் இன்னும் 2-3 நாட்களிலே தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை நேரிலே சந்தித்து ஆதரவை தெரிவிப்பார்கள். மேலும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்காக அந்தந்த தொகுதிகளுக்கு சென்று ஆதரவை சேகரிப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரே நிமிஷம் ஐயா. ஒரே நிமிஷம்.
கிட்ட வாங்க.
நன்றி. இன்னொரு கார். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி தமிழகத்திலே தேர்தல் அறிவித்த பிறகு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு போவதாகவே எங்களால் உணர முடிகிறது. மத்திய அரசினுடைய மக்கள் நலன் காக்கும் செயல்பாடுகளே அதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன். திமுகவினுடைய பொய் வாக்குறுதிகள் ஒருபோதும் மக்களிடம் எடுபடாது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
ராஜே ஆஃப் பண்ணிடு.
ஆம் ஆத்மி கட்சியின் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு அடித்தளம் தொடர்ந்து பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் கடந்த ஒரு வருடமாகவே வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அதான் போலியே லைவ் போதா?
அதன் அடிப்படையிலேயே கைதுகள் நடந்து கொண்டிருக்கிறது, கைதுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த ஊழலுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு இந்தி கூட்டணியினுடைய கட்சிகளும் தலைவர்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவது என்பது மக்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற தொகுதிகளினுடைய வேட்பாளர்களுக்காக மட்டுமல்லாமல் குறிப்பாக எல்லா வேட்பாளருடைய நன்மை கருதி, வெற்றி கருதி தொகுதி மக்களிடம் இன்னும் விரைவாக அறிமுகம் ஆகும் விதமாக எங்களது தொகுதிகளை, குறிப்பாக எங்களது சைக்கிள் சின்னத்தை பட்டி தொட்டி எங்கும் பரப்பும் விதமாக வேட்பாளர்களுக்காக சமூக வலைதளம் மூலமாக வாக்கு சேகரிக்கும் பணியையும் ஒரு குழு செய்வதற்காக விசேஷமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய காலம் இன்டர்நெட் இந்தியா காலம். மக்கள் இருந்த இடத்திலே இருந்து கொண்டே ஒரு நொடியிலே உலகத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிலை டிவி, பேப்பர் போன்ற தொடர் செய்திகளை மிகச் சிறப்பாக கொடுத்தாலும் கூட எக்ஸ் தளம், பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்றவைகளின் ஆர்வம் காட்டி மக்கள் நிறைய வருகின்றார்கள். அதன் வழியாகவும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நினைக்கிறார்கள். இந்த முயற்சி தேர்தல் களப்பணியை மீண்டும் பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் விரைவுபடுத்தும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உறுதியாக நம்புகிறது. அதன் காரணமாக இன்றைக்கு இந்த முக்கிய குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சார்ந்த தொகுதியை சார்ந்த கூட்டணி கட்சி வேட்பாளருடைய வெற்றிக்காக இந்த பணியை அவர்கள் நாளையிலிருந்து செய்ய துவங்குவார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதற்கு அடித்தளமாக ஒரு 20 நபர்களுக்கு இன்றைக்கு அடையாள அட்டையை வழங்க இருக்கிறேன். திருவேங்கடையா வாங்க, வாங்க, ஐடென்டிபிகேஷன் கார்டு அந்த 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் பணியாற்றக்கூடியவருடைய விசேஷ அடையாள அட்டை வலைதள குழுவிற்கு. இன்றைய பத்திரிகை சந்திப்பினுடைய மற்றொரு மிக முக்கிய செய்தியான என்னுடைய சுற்றுப்பயண விவரத்தை நான் வெளியிட இருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே 39 + 1 40 தொகுதிக்கும் எனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறேன். தற்போது 34 பாராளுமன்ற தொகுதிக்கான எனது சுற்றுப்பயண விவரத்தை வெளியிட இருக்கிறேன். மீதமுள்ள பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வரும் நாட்களிலே காலக்கெடுவுக்கு ஏற்றவாறு என்னுடைய சுற்றுப்பயணத்தை அமைக்க இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை நாளை 27ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து தொடங்குகிறேன். நாளை காலை கோயிலுக்கு செல்கிறேன், தர்காவிற்கு செல்கிறேன், ஆலயத்திற்கு செல்கிறேன், வழிபடுகிறேன். நாளை மாலை மாங்காடு மாரியம்மன் கோயிலுக்கு செல்கிறேன். சாமி தரிசனம் செய்துவிட்டு ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்காக என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன். இதனைத் தொடர்ந்து எனது தொடர் சுற்றுப்பயணம் 28ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் ஏப்ரல் 17ஆம் தேதி வரை 22 நாட்களுக்கு தொடர்ந்து அமைய இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாருடைய ஆசியோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அதன் அடிப்படையிலே வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியிலே எனது தேர்தல் சுற்றுப்பயணம் அமைந்து மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாடும் வளம் பெறுவதற்கு உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இந்த வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சுற்றுப்பயண விவரங்களை முதலிலே நான் படிக்க இருக்கிறேன். அதற்கு பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு விவரங்கள் கொடுக்கப்படும். 27 நாளைய தினம் புதன்கிழமை ஸ்ரீபெரும்புதூர், 28 வியாழக்கிழமை காஞ்சிபுரம், மாலை புதுச்சேரி, 29ஆம் தேதி வழக்கறிஞர்கள் கூட்டம் வைத்திருக்கிறோம். 30ஆம் தேதி அன்று மிக முக்கியமாக காலை 10 மணி அளவிலே தமாகவுடைய இந்த இடத்திலே தலைமை அலுவலகத்திலே தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். மேலும் முக்கியமாக நம்முடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் பேசுகின்ற ஒளிநாடாவை வெளியிட இருக்கிறேன். 31ஆம் தேதி ஞாயிறு சென்னை, ஏப்ரல் 1 தேதி அன்று மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். ஏப்ரல் 2 செவ்வாய் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஏப்ரல் 3 புதன் தூத்துக்குடி. ஏப்ரல் 4 வியாழன் விருதுநகர், திண்டுக்கல், தேனி. ஏப்ரல் 5 வெள்ளி சிதம்பரம் தனி தொகுதி, நாகை தனி தொகுதி, மயிலாடுதுறை. ஏப்ரல் 6 சனிக்கிழமை ஈரோடு, கரூர். ஏப்ரல் 7 ஞாயிறு கோவை, நீலகிரி தனி, பொள்ளாச்சி. ஏப்ரல் 8 திங்கட்கிழமை ஈரோடு, திருப்பூர். ஏப்ரல் 9 செவ்வாய்க்கிழமை தூத்துக்குடி. ஏப்ரல் 10 புதன்கிழமை தூத்துக்குடி. ஏப்ரல் 11 வியாழக்கிழமை நாமக்கல், சேலம், தருமபுரி, வேலூர். ஏப்ரல் 12 வெள்ளிக்கிழமை ஈரோடு. ஏப்ரல் 13 சனிக்கிழமை திருவள்ளூர் தனி, ஸ்ரீபெரும்புதூர். 14 ஏப்ரல் ஞாயிறு பின்னர் அறிவிக்கப்படும். 15 திங்கட்கிழமை ஏப்ரல் தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர். 16ஆம் தேதி ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீபெரும்புதூர். 17ஆம் தேதி தேர்தல் முடியக்கூடிய, பிரச்சாரம் முடியக்கூடிய இறுதி நாள் பின்னர் அறிவிக்கப்படும். நான் சொன்ன தொகுதிகளுடைய விவரங்களை பத்திரிகையாளர்கள் செய்தி முடிந்தவுடன் அலுவலக பணியாளர்கள் உங்களிடம் அந்தந்த சுற்றுப்பயண விவரத்தை நேரடியாக கொடுப்பார்கள். மேலும் சுற்றுப்பயணத்திலே குறிப்பாக பாராளுமன்ற தொகுதியை மட்டுமே நான் குறித்து கூறியிருக்கிறேன். எந்த பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறேன் என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அந்தந்த மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் மூத்த மாவட்ட நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுத்து இடங்களை, நேரத்தை என்னிடம் குறித்து கொடுப்பார்கள். அதற்கேற்றவாறு என்னுடைய வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன் சார் மாவட்டத்தில் பின்னி வராம நீங்க ஏன் அங்க நிக்கிறீங்க? வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார்.
இன்றைக்கு நரிக்குறவர் சமுதாயத்திற்கு அடிப்படை திட்டங்கள், தேவைகள், வசதிகள் வேண்டுமென்றால் இந்த சலுகை அவர்களுக்கு தேவை. இந்த சலுகையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருமுயற்சி எடுத்து மத்திய அரசிடம் பேசி பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த சலுகை அவர்கள் பெறத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் முதல் பெருமை அதனுடைய தலைவர் திரு தாரை சுப்பிரமணியத்தினுடைய மகள் மருத்துவ படிப்பிலே சேரக்கூடிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமை இது.
ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடியில திமுக கூட்டணியில பலமான வேட்பாளர் கொடுத்திருக்காங்க. அவருடைய தேர்தல் யுக்தி எப்படி இருக்க போகிறது?
எந்த அளவுக்கு வேட்பாளர் பலம் என்று கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு எதிர்மறை வாக்குகள் அதைவிட பலமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் 3 பேர் போட்டியிடறீங்க. நீங்க போட்டியிடாததுக்கு காரணம் என்ன?
நான் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், எனக்கு இன்னும் காலம் இருக்கு, முடிகிறதுக்கு. பேராசைப்பட வேண்டாம், கட்சி கொடுக்க வேண்டும். மற்ற தலைவர்களெல்லாம் மற்ற கட்சியில் போட்டியிடுகிறார் என்றால் அது நியாயமான ஒன்று. யாரும் நாடாளுமன்றத்தில் இல்லை, அவர்கள் வெல்வதற்கு நான் துணை நிற்பேன். பேராசைன்னா அதுக்கு ஒரு காலம் கட்டி பிடிக்கும், அதனால ஜாக்கிரதையா இருப்பாங்க. யாருன்னு பார்த்துக்கிட்ட யார் கேள்வி கேட்குறீங்க? என்ன சொல்றீங்க ஸ்டாலின் சார்? ஓவரால் பர்செப்ஷன் இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு 400 தொகுதிகள், அதை எட்டுவதற்கான சாதனைகளை மத்திய அரசு செய்திருக்கிறது. இருப்பினும் சாதனைகளை மக்களிடம் நகரம் முதல் கிராமம் வரை போய் சேர்த்துவதற்கான பணியை அந்த கட்சி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் தங்களுடைய உயர் முயற்சியை தொடங்கியிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையிலே எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலிலே பாஜக NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய மரியாதை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. மரியாதை அடிப்படையிலே மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய சாதனையின் அடிப்படையிலே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. தமிழக ஆட்சியாளர்கள் மீது ஒரு வெறுப்பு மக்களிடம் தெரிகிறது. அதை அவர்கள் தேர்தலிலே 17ஆம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
19ஆம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள். 17 மாற்றி சொல்லிட்டு இருப்பீங்க. 17 அன்று 100% உறுதிப்படுத்திக் கொள்வார்கள்.
ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, போட்டி வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான், என்டிஏ வந்து இல்லை.
ஆமா, மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வந்து போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் என்று கூறுகிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 100% அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். காரணம், மக்கள் விரோத போக்கை கையாண்டவர்களுக்கு எதிர்மறை வாக்கிலே யாருக்கு போட்டி என்ற போட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியோட இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை பாஜக முயற்சி செய்யுது. அதிமுகவோட இரண்டாவது இடத்துக்கு தேர்தலில் இரண்டாவது இடமோ முதல் இடமோ அதிமுக இரண்டாம் இடமோ இரண்டாவது இடத்துக்கான போட்டியில தான் பாஜக இறங்கியிருக்கிறதும் திமுகவோ அதிமுக சார்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அதுக்காக தான் அமைக்கப்பட்டது. பாஜக எல்லாருமே GK Vasan அவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இணைந்தது அதுக்கான காரணமா இருக்கு.
நீங்க ஒரு மாதத்துக்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம், 15 நாட்களுக்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் கூட்டணியாக, வெல்லக்கூடிய கூட்டணியாக களத்திலே இறங்கி இருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க அதிக வாக்குகளே வெற்றி பெற்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற நிலை ஏற்பட்டது.
உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யார்? உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யார்? நீங்க முதல் இடம் சொன்னீங்க, இரண்டாவது இடமா யார்?
ரெண்டாவது இடம் வந்து இரண்டு பேருக்குமே டெபாசிட் போனா எங்களுக்கு நல்லது சார். அவரை கொஞ்சம் பிடிச்சி வைங்க சார், விடாதீங்க. நன்றி சார். நாங்க ஆளுங்கட்சி இல்ல, எதிர்கட்சி இல்ல, சொந்த காசுல செலவு பண்ணி கட்சி தொடங்க அதுக்கு மேல அந்த மியூசிக் போறதுக்கு எங்களுக்கு அந்தஸ்துல தகுதி இருக்கு, பணத்துல தகுதி கிடையாது.
அவ்வளவு வறுமையில தான் தமாக இருக்கா சார் தமிழ்நாட்டுல? அவ்வளவு வறுமையில தான் தமாக தேர்தல்
இல்லாட்டி 40 தொகுதியிலையும் நிற்போம், ஈரோடு பை எலெக்ஷன் மாதிரியும் பண்ணுவோம். அப்படி இருந்தா அது போல எங்களுக்கு வசதி கிடையாது. ரொம்ப சிந்தனையா கேட்டிருக்காரு சார் அவர் கேள்வி.
எப்படி போய் மக்கள் மனசு
இல்ல இது அவர் சொல்றதுக்கு சரியான பதில் என்னன்னா, காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னா, காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னா, ஏழையின் சொல் அம்பலம் ஏறாதுங்கிறாங்க. என்றைக்கு இந்த நாடு முன்னேறது? கடவுளை தான் வேண்டிக் கொள்ள வேண்டும். போடுங்கப்பா, கரெக்டா போடுங்கப்பா.